நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் வாராகியின் வாழ்த்துக்கள், வாராகியினுடைய நல்லாசிகள். குரு பகவான் இடமாற்றம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு பகவான் இடமாற்றம் அடைகிறார். சாமி அதிச்சாரம்னு சொல்கிறாங்க, பயிற்சின்னு சொல்கிறாங்க, இதை நம்ம எப்படி பார்க்குறது? நீங்கள் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. குரு இடமாற்றம், அவ்வளோதான். பயிற்சின்னு எடுத்துக்குவானா, அதிச்சாரமும் எடுத்துக்குவானா? ஆனால் ஒரு நல்லது நடக்க போகுது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. தைரியமாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டப்படக்கூடிய துன்பமாக இருக்குது சாமி, எனக்கு கஷ்டமாக இருக்குது சாமி, எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, மனசளவில் வெறுத்து போயிருக்கேன் சாமி. அப்படி இல்லையா, ஒரு நல்ல ஃபேமிலி, ஒரு பையன், ஒரு நல்ல ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, நல்ல டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடிய ஃபேமிலி, திடீர்னு வேறு ஏதேனும் ஒரு சிரமங்கள், கஷ்டங்கள், என்கொயரிகள் அந்த மாதிரிலாம் வந்து போச்சு, ரைடு அது மாதிரிலாம் வந்து போச்சு, இல்லை ஒரு மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு பொருள் மிஸ் ஆகிடுச்சு, இல்லை ஏதோ சம்திங் ஏமாற்றங்கள், அப்படிலாம் நிறைய ஒரு ஸ்ட்ரகிளிங்கில் இருக்கீங்க. தைரியமாக இருங்க. நிச்சயமாக இந்த குருவுடைய இடமாற்றம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. நல்லது நடக்கக்கூடிய இடத்தில் குரு வருகிறார். இப்போது இதை ரெண்டு விதமாக நம்ம சொல்லலாம். ஒன்று, இந்த குரு பகவான் கடகராசிக்கு போயிட்டாருன்னா, அதிச்சாரம் பெற்று கடகராசிக்கு போயிட்டாருன்னா, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திரும்பவும் மிதுன ராசிக்கு அவர் வரலை, கடகத்திலேயே தங்கி விடுகிறார். அங்கேயே அடுத்த வருஷம் பயிற்சியும் அடைகிறார். திருக்கணித பிரகாரம்தான் ஒரு 50 நாட்கள், ஒரு டிசம்பர் மாதம் வரலும் மிதுன கடகத்தில் இருந்துட்டு திரும்பவும் ஜனவரி சமயத்தில் எங்கே வந்துடுறாருங்க, மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் குருவுடைய அசைவு. அப்போ இந்த குருவுடைய இடமாற்றம் நல்ல பதவிகளை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறது, நல்ல போஸ்டிங்கை பெற்றுத்தரப்போகிறது. நமக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. நம்ம இடத்துல வாராகி இடத்தில் வரக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அவங்களாம் நம்ம நிறைய கேள்வி வருது இந்த பதவி சம்மந்தப்பட்டது. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, கசட்டட் ஆஃபீஸர்ஸ், அவங்களாம் வந்து நிறைய இந்த போஸ்டிங்கை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க.
அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸோ அல்லது பொலிட்டிக்கலோ பாலிட்டிக்ஸோ சினி ஃபீல்டோ அல்லது ஒரு சேர்மேனு சோஷியல் ஃபீல்டோ, புரியுதுங்களா, சோஷியல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் நீங்கள் பாலிட்டிக்ஸில் இருந்தாலும் சரிதான், ஜாப் இருந்தாலும் சரிதான், நல்ல பதவிகள் உங்களை தேடி வரும். சில பேர் பதவிகளை எதிர்பார்த்து காத்து உட்காந்துருக்கலாம். எனக்கு இந்த பதவி கிடைக்குமா, வெயிட் பண்ணிட்டு இருக்க சாமி, எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கன்சல்டிங் வச்சுக்கலாமா, சாமி எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, இந்த போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் பதவி எதிர்பார்த்தே உட்காந்து அவனுக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் அடிச்சிடும், அவனை தேடி பதவி வந்துடும். சாமி எனக்கு பதவி கிடைச்சி போஸ்டிங் போட்டாங்க சாமி, எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களும் கன்சல்டிங் வருவாங்க. இன்னொரு பக்கம் இந்த போஸ்டிங் இருக்குது சாமி, என்னை எடுக்கிற மாதிரி இருக்குது, நம்ம எப்படியாவது நம்மளை காப்பாற்றணும், இந்த பதவி போயிடக்கூடாது. அப்போ மூன்று விதமாக இந்த பதவிகளை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் எந்த இடத்துல இதை செலக்ட் ஆவீங்க அப்படிங்கிறது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய மாற்றம் ஒரு பெரிய சேஞ்சஸ், லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் தரப்போகுது. சரி, நாம் வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம். நம்மளுடைய ஜோதிடம், நம்மளுடைய கணிப்பு வாராகியின் வாக்கு, புரியுதுங்களா? அவங்கள அம்பாலிருந்து அவ தான் எல்லா வாக்குறுதிகளையும் எடுத்து கொடுக்குறார். அப்போ நிச்சயமாக நாம் பார்த்துட்டுருக்கோம், அரசாங்கமே ஆனாலும் அரசியல் தலைவர்களானாலும் எவ்வளோ பெரிய நல்ல உயர்ந்த ஜாதகங்கள்லாம் கூட தடுமாறுறாங்க. இப்போது அவங்களால சமாளிக்க முடியல. நல்ல நல்ல ஜாதகம், அரசியல் ஜாதகமாக இருக்கலாம், அதாவது வந்து நம்ம ஏன் நம்ம வைஸ் பிரசிடெண்ட் நம்ம பார்த்தோம், அவங்க வந்து பதவி மாறினாங்க. அப்போ அவங்களுடைய ஜாதகம் அந்த மாதிரி வைஸ் பிரசிடெண்ட் லெவலில், சிஎம் லெவலில் இருக்கக்கூடியவங்களை அவங்களுடைய ஜாதகமே கூட தடுமாறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சனி வக்கரத்திற்கு பிறகு கடந்த ஒரு 6 மாதமாக உயர்ந்த ஜாதகர்கள் எல்லாம் கூட நல்ல ஃபேமிலியாக இருக்கக்கூடியவங்க கூட ஒரு ஹையர் லெவல் ஃபேமிலியாக இருப்பாங்க, டீசெண்டான டிசிப்ளினான ஒரு நல்ல இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதை மிக்க ஒரு குடும்பத்தார்கள் கூட கடந்த ஒரு 6 மாதமாக பிஸ்னஸ் செக்டராக இருக்கலாம், ஜாப் செக்டராக இருக்கலாம், அல்லது அவங்க ஒரு நல்ல செட்டில்டாக இருக்கலாம், அவங்க கூட இப்போ தடுமாறுகிறார்கள். கடந்த ஒரு 6 மாதமாக தடுமாற்றத்தில் இருக்கிறாங்க, மனசு கலக்கத்தில் இருக்காங்க, ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பதில் சொல்லக்கூடிய வகையில் இந்த குருவுடைய அதிசாரம் அமைய போகிறது. கவலை வேண்டாம். அப்போ உங்களுக்கு நல்லது சொல்றதுக்கு தான் இந்த குரு பகவான் வருகிறார். கவலை வேண்டாம் அன்பர்களே, வாருங்கள். உங்களுக்கு இந்த குரு என்ன செய்ய போறாருன்னு 12 ராசிக்கும் தனித்தனியாக நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய அதிச்சாரம் என்பது விருச்சக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஒரு பெரிய லாட்ரி சீட்டு அடித்ததுக்கு சமம் விருச்சக ராசிக்கு இந்த அதிச்சாரம். எப்படா நமக்கு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பர்களே, இதோ நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருகிறது. சார், நீங்கள் எந்த மாதிரியான மனசு கஷ்டத்தில் இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருக்கலாம், குடும்பம் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், எப்படியாக இருந்தாலும் சரிதான். வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கலாம், பதவியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அம்மா கால் பண்ணுறாங்க. ஒரு 46 இயர்ஸ் ஆகுது அவங்களுக்கு. வேலை செய்கிற இடத்துல ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. ஐடி ஃபீல்டில், ஐடினா இன்கம் டேக்ஸில் இருக்காங்க, பெரிய அதிகாரியாக இருக்காங்க, பெரிய நெட்வொர்க்கில் இருக்காங்க, நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. ஆனாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, அது போல் நீங்கள் பல நெளிவு சுழிவுகளில் போயிட்டு வெளியில் வர முடியாத ஒரு சில கஷ்டங்களில் நீங்கள் இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய நல்ல காலம் பிறந்திருக்கு. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், வந்திருக்கக்கூடிய கடுமையான கால சூழ்நிலைகள் இவையெல்லாம் விலகி நல்ல முறையில், சிறப்பான முறையில், யோகமான முறையில் நல்ல நேரம் பிறக்குது இந்த குருவுடைய அதிச்சாரம். இனிமே அடுத்த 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 ஒரு 2 வருஷத்துக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த குருவுடைய அதிச்சாரம் நடந்துடுத்து. நவம்பர் மாதத்துல இருந்தே கூட, இன்னும் சொல்லப்போனால் தீபாவளியிலிருந்தே கூட உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு விருச்சகராசி நேயர்களே, அடுத்து இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு உங்களை யாரும் தொட்டே பார்க்க முடியாத வகையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, கண்டினியூவாக தொடர்ச்சியான ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. நல்ல எதிர்காலம் அமைய போது.
அப்போது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வருமானம், வேலை வாய்ப்பு, நிலையான வருமானம். நீங்கள் சினிமா துறையாக இருக்கலாம். விருச்சிக ராசியில் நிறைய சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள் நமக்கு பழக்கம் உண்டு. அதே போல் ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆலயத்தில் பூஜைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் தொழில் செய்யக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள். அப்போ நீங்கள் யாராக எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், விருச்சிக ராசி அன்பர்களே, 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான், 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பாக்கிய குருவாக உங்களுக்கு வேலை செய்ய போறாரு. பாக்யாதிபதி எப்படி வேலை செய்வாருங்க? அனைத்து பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. வேலை இல்லாமல் இருக்க சாமி, ஜாப் இல்லாமல் இருக்க, அப்படி இல்லைன்னா நீங்களாம் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு கம்பெனியில் டைரக்டராக இருந்தார். சரி, அந்த இடத்துல ஒரு 15 வருஷமாக நாங்கள் ஊரில் இந்தியாவிலேருந்து வந்த உடனே அங்கே போய் ஜாயின் பண்ணோம். பண்ண இருந்துட்டு இன்னி வரலும் அந்த கம்பெனியை கட்டி காப்பாற்றி ஒரு நல்ல ஃபெமிலியராக ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில் அதை நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ ஓனரும் எம்டியும் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாம். இன்றைக்கி திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டு போச்சு. இவர் நான் தப்பே பண்ணலை, ஆனால் அந்த கம்பெனிக்கு வந்து ஷேர் ஏதோ ஒரு மிஸ்யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு வேளை கேஸ் போட்டு ஜெயிலில் போடுற அளவுக்கு இருக்காங்க, இம்மீடியட்டாக காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு தப்பு பண்ணலை நாங்கள், அதனால் ஷேர் வந்து வெளியில் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வம்பு வழக்கு சாமி, இம்மீடியட்டாக எங்களை காப்பாற்றணும். அப்போ இந்த மாதிரி விருச்சக ராசி என்பர்களே வெளியில் வர முடியாத, அன்றைக்கெல்லாம் திருப்பதியிலிருந்து ஒரு ஃபோன் கால், டிடிடியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. நான் செய்யவே இல்லை சாமி, இங்கே தான் சொன்னாங்க, சேர்மன் ஆஃபீஸ் தான் சொன்னாங்க, அப்போ தான் நான் செஞ்சு கொடுத்தேன், இவோ தான் சொன்னார், நான் தான் செஞ்சேன், ஆனால் என்ன சிக்கலில் மாட்டிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி கஷ்டங்களில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம்.
இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் பலவிதமான கஷ்டங்கள், 1 2 கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரியான பலவிதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பலவிதமான கஷ்டங்கள் விலகி பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். மெயினாக ஜாப்பு ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், தொழிலில் வரக்கூடிய கஷ்டங்கள், வருமானம் இல்லாமல் இருக்கிறது, ரொட்டேஷன் இல்லாமல் இருக்கிறது, டவுன் ஆகிடுறது, பிஸ்னஸ் டவுன் ஆகுறது, டல்லாக மந்த நிலையில் வியாபாரம் இருப்பது, அல்லது வியாபாரம் வேறு ஏதாவது ஒரு இடத்துல போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, ஃபண்டு போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, share market, stock market, gold market, textile market, பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில், பில்டர்ஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம், அப்புறம் வந்து school sectors, education sectors, colleges வச்சு நடத்தக்கூடியவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸ் அந்த ஜாப் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மெயினாக அரசியல் தலைவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, இந்த 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு உங்களுடைய 80% உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அல்லது எதிரிகளுடைய பிரச்சனைகள், மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய பயம், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கால நேரம், உங்களுக்கு அகைன்ஸ்டாக கால நேரம் நமக்கு அகைன்ஸ்டாக இருக்குது சாமி, நமக்கு எதிர்ப்பாக இருக்குது, வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், இப்படி எது இருந்தாலும் அவையெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய 80% கால நேரம் நல்ல நேரமாக மாறப்போகுது. 80% நன்மை நடக்கும், 80% 80% தீமைகள் விலகும். அப்போ பாருங்க விருச்சக ராசி என்பர்களே, 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் அதிக அதிக நன்மை பெறக்கூடிய இடத்தில் விருச்சக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன கஷ்டம் சாமி, நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு இந்த கஷ்டத்தை நீக்கி கொடுங்கன்னா நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும்.
நிச்சயமாக உங்களை காப்பாற்ற முடியுமா சாமி? என்ன தாராளமாக உங்களை காப்பாற்றலாம். உங்கள் கஷ்டம் விலகும்னா கஷ்டம் விலகும். தொழில் சிறப்பாக இருக்கணும், தொழிலை காப்பாற்றணும்னா தொழிலை காப்பாற்றலாம். வேலையை காப்பாற்றணும்னா வேலையை காப்பாற்றலாம். நல்ல நேரம் பிறக்குது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இந்த குரு அதிச்சாரம் 100% விருச்சக ராசிக்கு நன்மை, நல்லதே நடக்கட்டும். வாராகி ஆசீர்வாதம். ஜெய் வாராகி.